வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜே பி ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறைவணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அந்த கோடி அனைத்தும் ஆக்கி வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் மாறும் வகை வகையாய் உயிரினங்கள் தோற்றுவித்து முழுத்திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம் பதமடைந்தோம் ஒன்றானோ பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அறிவேதான் தெய்வமென்றார் தாயுமானார்.
அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்றெடுத்துக் காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நிலைத்தோர் அறம் வகுத்தோர் அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வார். வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வார். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருமையானதொரு ஆழ்ந்த தவம். மகரிஷி தவ தீட்சை முறைகளை இந்த குரு சிஷ்ய பரம்பரைங்கிறதெல்லாம் இல்லாம எல்லோரையுமே அந்த நிலைக்கு உயர்த்தி ஆசிரியர்கள் அப்படின்னு கொண்டு வந்துட்டார். இதுல அதுக்காக குரு சிஷ்ய உறவு முறையே கிடையாதுன்னு கேட்டா, ஆசிரியர் மாணவர் அந்த உறவு முறை சரியான முறையில அதை எப்படி கொண்டு வரணுமோ அது இருக்கு. இந்த தயிர் உதாரணம் சொல்லி அவருடைய ஆற்றல் நம் அனைவர் மூலமாகவும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. அதுதான் உண்மை, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த வகையிலே அவர் கொடுத்த இந்த தவம் ரொம்ப அருமையானதொரு தவம். இந்த தவ தீட்சை முறைகளை பத்தி ஆரம்பிச்சேனே, அதுல வந்து என்ன சொல்லுவாருன்னா, தீட்சை கொடுக்கறதுக்கு முன்னாடி சில சங்கல்பங்கள்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நாங்க சொல்ல முடியாது பொது வழியில. ஆனாலும் அதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, எப்பொழுது நாம் ஒருவருக்கு உதவ வேண்டும் என்று நினைக்கிறோமோ, நினைத்த மாத்திரத்தில் அந்த கணத்திலேயே இறைவன் உங்களோடு ஐக்கியமாகி விட்டார் எப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் வேற எங்கிருந்தோ வெளியில இருந்தா உள்ள வரப்போறாரு இல்லை, உள்ள இருக்கக்கூடிய அந்த இறைநிலை களங்கங்கள் தூய்மைப்படுத்தப்பட்டு வெளிப்படும். வாழ்க வளமுடன். அருமையானதொரு தவம், நல்ல சிறப்பான அனுபவம். வாழ்க வளமுடன். ஐயா வாங்க ஐயா.
ஸ்ரீராம் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஐயா சொன்ன மாதிரி நாம் ஆழ்ந்து உள்ளே செல்ல செல்ல இயற்கை இறைநிலையோடு நமக்கு இணைப்பு கிட்டும். எப்பொழுதுமே ஒரு விழிப்பு நிலை ஏற்படும். என்ன செய்ய வேண்டும், என்ன எண்ணங்கள் நினைக்க வேண்டும், எல்லாத்துலேயும் ஒரு பக்குவம் கிடைக்கும். தொடர்ந்து தவம் செய்வோம். இன்று நமக்காக ஆழ்ந்து துரியாதீத தவம் நடத்திய அருள்நெறி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்கள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய ஞானக்களஞ்சியத்தின் தலைப்பு பரவெளி, அதாவது அதற்கு ஆங்கிலத்தில் யூனிவர்ஸ்ன்னு சொல்லணும். மகரிஷி அவர்கள் எண்ணத்தால் இந்த பரவெளி எப்படி எவ்வளவு பெரியது என்பதை யூகிக்க சொல்கிறார். இப்ப விஞ்ஞான முறைப்படி பார்த்தோம்னா இருபதாம் நூற்றாண்டு காலம் வரை நம் சூரிய குடும்பம் அளவுக்கு மனிதர்கள் இருந்தோம். அப்புறம் இந்த எண்பது தொண்ணூறு காலத்தில் நம்முடைய அந்த அதாவது அந்த மில்கி வே கேலக்சியே எவ்வளவு பெரியது அப்படின்ட்டு யூகிக்க முடிந்தது. அதற்கு அப்பால் இன்னும் தொலைநோக்கி கருவி வைத்து பார்க்கும் பொழுது பல பல அண்டங்கள் இருக்கிறது அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப இருபத்தோராம் நூற்றாண்டில் இந்த ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் அந்த சேட்டலைட் மே வச்சு மேலே கொண்டு போயிடும் போது அந்த அண்டங்களை பல கோடி அண்டங்கள் இந்த பரவெளியில் உள்ளது அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்.
இது மகரிஷி ரொம்ப எளிமையா சொல்லியிருக்காங்க. அண்டங்கள் எல்லாத்தையுமே எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம நம்ம எல்லாத்தையும் நம் மனதால் விரித்து கொண்டோமையானால் அந்த முழுவதும் அந்த களம் முழுவதும் அந்த பேரியக்க மண்டலம் சக்திகளும் சொல்றாங்க. அதற்கும் மேலாக இருக்கிறது என்ன? சுத்தவெளி, அதுவே இறைநிலை அப்படின்ட்டு எளிமையா சொல்லியிருக்காங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ விஞ்ஞானம் இது பண்ணா இன்னும் பல அண்டங்கள் கிடைக்க போகுது, பல எல்லா இது இருந்தாலும் அதற்கு அப்பால் என்ன இருக்கிறது என்பது இந்த வெட்ட வெளிதான். அதை நாம் அழகாக அனுமானிக்க முடியும். அதுவே அவங்க பாடல் இருநூறு வரி வரியில் சொல்லியிருக்காங்க. ஓர் அண்டத்துள் கோடி கோடி அண்டம், அதற்கு மேல் அப்படியே வந்து கொண்டே இருக்கிறது. நம்ம கண்டுபிடிக்க பிடிக்க, மனதை விரிக்க விரிக்க அந்த சுத்த வெளியின் எவ்வளவு பெரியது என்பதை சிந்திக்க சிந்திக்க இன்னும் அந்த பேரின்பம் பொங்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இதை வந்து நீங்க விஞ்ஞானத்தில் பார்க்கும்போது நம்ம எப்படி யோசிப்போம்னா, நம்மளால இவ்வளவு தூரம் போக முடியுமா? இப்போ அந்த லைட் இயர்ஸ் கணக்கு சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்பொழுது அந்த சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மனித ஒளி வேகம். அதாவது சூரியனிலிருந்து வரும் வெளிச்சம் நம் பூமியை வந்து சேர எட்டு நிமிடம் ஆகிறது. அதே போல் சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கும் இந்த ப்ராக்சிமா செஞ்சுரிங்கிற நட்சத்திரத்திலிருந்து வரும் ஒளி இங்க வர்றதுக்கு நாலு வருடம் ஆகிறது. நாலு வருடம் ஒளி, ஃபோர் லைட் இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம விஞ்ஞானத்தில் பார்க்கும் பொழுது இந்த பக்கத்துல இருக்கும் ஆண்ட்ரோமீடியா கேலக்சியிலிருந்து வரும் ஒளி ஆஹ் பார்த்தீங்கன்னா ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்ப கண்டுபிடிச்ச இந்த ஜேம்ஸ் வெப்ல பார்க்கும்போது எல்லாம் அந்த மில்லியன் அந்த க கடைசியா க கண்டுபிடிச்ச ஒரு கேலக்சி வந்து fourteen billion light years away.
இதெல்லாம் நம்ம வந்து நமக்கு கொண்டு இருக்கக்கூடிய இந்த சேட்டலைட் எல்லாம் வச்சு போய் சேர முடியும்னா அப்படின்ட்டு பார்த்தோம்னா கண்டிப்பாக முடியாது. ஆனால் நாம் அந்த எண்ணத்தால் மனதை விரித்து எங்க வேணாலும் போகலாம். அதான் இந்த நம்மளுடைய எண்ண ஆற்றல், தாட் பவர்னு சொல்லுவோம்ல. நினைத்த மாத்திரத்தில் நாம் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். நீங்க இப்ப நினைச்சு நீங்க சந்திரன் நம்ம துரியாதீத தவத்தில் ஸோ சொல்லும்பொழுது நம்ம சந்திரத்தை சென்று நம் மனம் வந்து அவ்வளோ விரிய முடியும். அது மாதிரி நம் எண்ணத்தை கொண்டு எங்கு வேண்டாம் வேணுமானாலும் நம் மனதை விரிக்க முடியும். அப்படி அந்த பழக பழக அந்த வற்றா இருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் ஆகிய நான்கு தன்மைகளை கொண்ட சுத்த வெளியே தெய்வம் அல்லது அதுவே பெருவெளி என்பதை நாம் உணர முடியும். மகரிஷி இன்னும் என்ன சொல்றாங்க, இந்த ஞானிகள், மெஞ்ஞானிகள், விஞ்ஞானிகள் எல்லாம் அந்த மகரிஷி சொன்னது வந்து தீசிஸ். இதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சுத்த வெளியிலிருந்து தான் எல்லாம் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது தான் அவங்களோட தீசிஸ்ங்கிறது. என்னன்னா, இந்த இன்னும் விஞ்ஞான பூர்வமாக இன்னும் கன்ஃபர்மேஷன் கொடுக்கலனாலும் இதை கொண்டு நாம் ஆராய்ச்சி செய்து பயன்பெற வேண்டும் அப்படின்ட்டு ஒரு வேண்டுகோள் கொடுத்துள்ளார். அதற்கேற்றாற்போல் இந்த ஆழியார்ல கூட இந்த பிரெயின் ட்ரஸ்ட்னு வச்சு அதுக்கு அந்த ஆய்வுகள்லாம் மேற்கொண்டு இருக்கிறார்கள். நிறைய பேர் வந்து அதுல பிஹெச்டி கூட பண்ணிட்டு இருக்காங்க. அது சில முன்னேற்றம் வரும். விஞ்ஞானத்தோடு விஞ்ஞானத்தையும் கலக்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை. தொடர்ந்து தவம் செய்வோம். நம் எண்ணத்தையும் விஞ்ஞானபூர்வமாக வளர்த்துக் கொள்ள முயல்வோம். வாய்ப்புக்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க.
வாழ்க வளமுடன் ஐயா. மிக அருமை. இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு மிகச்சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்த்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலகங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீகத் தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்ப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.